ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஐந்தாவது பாசுரம். கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் இது. பேரு ஒன்று மற்றில்லை நின் சரண் அன்றி, அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றும் இல்லை மற்ற சரண் அன்றி என்று இப்பொருளை தேரும் எவர் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமுன்னு ராமானுச மெய்மை கூறிடிலே. பேரொன்று மற்றில்லை நின்சரண் அன்றி, அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றும் இல்லை மற்ற சரண் அன்றி என்று இப்பொருளைத் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்று ராமானுச மெய்மை கூறிடிலே. செம்மை சொல்லா செம்மை சொல்லால் கூறும் பரமன்று, உன்னுடைய பெருமையை நல்ல வார்த்தைகளால் கூடுவது கூறுவது ரொம்பவும் கஷ்டம் எனக்கு, பரம் என்னால் முடியாது, அப்பாற்பட்டது எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேர் அது? பேரொன்று மற்றில்லை நின்சரண் அன்றி, அப்பேர் அளிக்கும் அப்பேர் அளித்தற்கு ஆறு ஒன்றும் இல்லை மற்ற சரண் அன்றி என்று இப்பொருளை தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரமன்ன ராமானுச மெய்மை கூறிடிலே. சார் அர்த்தம் பார்த்துடலாம், அப்புறம் புரிஞ்சுக்க பார்க்கலாம். சொல்றார் முதல்ல ராமானுச எம்பெருமானாரே, நின்சரண் அன்றி தேவர்களுடைய திருவடிகளை தவிர்த்து பேரு ஒன்றுமில்லை. உபேயம், உபேயம் அடையக்கூடிய பொருள், அது உபயம் பேர், அதான் வேறு ஒன்றும் இல்லை. அப்பேறு அளித்தற்கு தேவரீர் திருவடிகளாகிற அந்த உபேயத்தை சேருவதற்கு சரண் நன்றி அத்திரு அச்சரண் நன்றி அத்திருவடிகளை தவிர ஆறு ஒன்றும் இல்லை சொல்றார்.
அதாவது திருவேங்கடமுடையான திருவடிகளை இருக்கிற போது நான் அதை உபாயமாக எண்ணி அடைந்தேன். அடைந்து விருந்தான் தெரிந்தது அதுதான் உபேயம் என்று. அதாவது ஒரு பொருளை அடைவதற்கான வழி உபாயம், அடைய வேண்டிய பொருள் உபேயம். இந்த இடத்துல சொல்ல வர பெருமான் அதாவது திருவடிகளை தவிர்த்த எங்களுக்கு உபேயம், அடைய வேண்டியது ஒன்றும் இல்லை. அந்த உபேயம் என்கிற அடையக்கூடிய பொருள்களை அடைவதற்கான வழியும் அது உன்னுடைய திருவடிகள் தான். இதான் இதுதான் இந்த அர்த்தம். இது வரைக்கும் புரியுது? உபாயம் உபேயம். உபாயம் நாம் அடையக்கூடிய வழி வகை, உபேயம் அடைய வேண்டிய பொருள், அதான் அர்த்தம். இரண்டுமே ராமானுஜருடைய திருவடி என்று சொல்லிவிட்டார். என்ற இப்பொருளை, இந்த உண்மை புனரை தேரும் அவர்க்கும், தேரும் அவர்க்குன்னா இங்க வந்து ஆழ்வான் கூரத்தாழ்வான் ஆண்டாள் போ ஆண்டான் போன்றவர்களுக்கு இதான் தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த ராமானுச அப்படிதான் இருக்கு. இது மாதிரி புரிஞ்சுட என்று இப்பொருளை தேரும் தெளிந்த அவர்க்கும் எனக்கும் உனை தந்த உன்னை தந்த ராமானுச எனக்கு தந்த ராம் ராமா எம்பெருமானாரே செம்மை சொல்லால் கூறும் பரவன்று மெய்மை கூறிடிலே. மெய்மை கூறிடிலே உண்மையை சொல்ல போனால் உம்முடைய பெருந்தன்மை, உன்னுடைய பெருமையை, உன்னுடைய சீர்மையை நல்ல வார்த்தைகளால் சொல்ல முடியாது. சொல்லுவது பரம், பரம் என்று எங் எங்களுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு முடிக்கிறார். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கிறேன். பேரு ஒன்று மற்றில்லை நின்சரண் அன்றி, அப்பேறு அளித்தற்கு ஆறு ஒன்றும் இல்லை மற்றச்சர் மற்ற அச்சரண் அன்றி. எல்லாம் அந்த சரண்கிறது ராமானுஜருடைய திருவடிகள். என்று இப்பொருளை தேரும் அவர்க்கும் எனக்கும் உனை தந்த செம்மை சொல்லால் கூறும் பரம் மன்னு ராமானுஜ மெய்மை கூறிடிலே. உன்னையே தந்த செம்மை அந்த மேன்மையை சொல்லால் கூறும் பரமன்று, சொல்லால் சொற்களால் கூட முடியாது ராமானுஜ மெய்மை கூறிடிலே உண்மையை சொல்ல போனால் அர்த்தம். சரி, முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.